Krishi Jagran தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். International Carrot Day twenty twenty five இன்று ஏன் சர்வதேச கேரட் தினம் கொண்டாடப்படுகிறது? இந்த வீடியோவில் பார்க்கலாம். சர்வதேச கேரட் தினத்தின் வரலாறு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு மத்திய ஆசியாவில் தோன்றிய கேரட்டின் வரலாற்றோடு நெருக்கமாக பிணைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் நான்காம் தேதி சர்வதேச கேரட் தினம் கொண்டாடப்படுகிறது. கேரட் தினம் என்பது கேரட் சாப்பிடுவதற்கும் கேரட் தொடர்பான விழாக்களில் பங்கேற்பதற்கும் கேரட்டின் ஆரோக்கியமான நன்மைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் ஒரு நேரமாகும். புற்றுநோய், இதய நோய் மற்றும் உடல் பருமன் ஆகியவற்றின் அபாயத்தை குறைப்பது உட்பட கேரட்டின் சாத்தியமான ஆரோக்கிய நன்மைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் இது ஒரு நல்வாய்ப்பாகும். கேரட் டுடே டாட் காமின் படி சர்வதேச கேரட் தினம் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு முதல் கொண்டாடப்படுகிறது. இருப்பினும் ஏப்ரல் நான்கு இரண்டாயிரத்தி பனிரெண்டு அன்று France, Italy, Sweden, Russia, Australia, United Kingdom மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளில் கொண்டாட்டங்கள் அறிவிக்கப்பட்டதன் மூலம் இந்த நாள் மிகவும் பிரபலமாகி வருகிறது. கேரட் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக ஒரு பிரபலமான வேர்ப்பயிராக இருந்து வருகிறது. கேரட்டில் எண்பத்தி எட்டு சதவீதம் வரை தண்ணீர் உள்ளது. கேரட் என்று சொல்லும்போது பச்சை நிற இலைகளுடன் கூடிய பிரகாசமான ஆரஞ்சு நிற காய்கறியை தான் நாம் கற்பனை செய்கிறோம். இருப்பினும் வெள்ளை, மஞ்சள், சிவப்பு, ஊதா நிறங்களிலும் கேரட்டுகள் உள்ளன. ஆரோக்கியமான உணவுகளை உங்கள் உணவில் சேர்த்துக்கொள்ள கேரட் ஒரு சிறந்த வழியாகும். இதில் நார்ச்சத்து, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளன. மேலும் அவை எடையை குறைக்கவும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவும். அப்புறம் வேறென்ன, கேரட் தினமான இன்று உங்கள் வீட்டில் மறக்காமல் கேரட் ரெசிபி செய்து சாப்பிடுங்கள். அதோடு நிற்காமல் உங்கள் வீட்டு தோட்டத்தில் கேரட்டையும் நடவு செய்து பயன்பெறுங்கள்.